கோவில் யூடியூப் சேனல் பார்த்து கொண்டிருக்கிற ஆன்மீக நண்பர்களுக்கு அன்பார்ந்த வணக்கம். மீண்டும் ஞானியை என்று சந்திக்க வந்திருக்கிறோம். வணக்கம்.
வணக்கம் நாகராஜ்.
ஒரு முக்கியமான கேள்வியோட வந்திருக்கேன்.
ஆஹ் டைரக்டருக்கு என்னுடைய வணக்கம். நீங்க எப்ப இப்ப அவர் பார்க்க முடியாது, உணரத்தான் முடியும்.
இல்ல, படத்துல ஒரு காட்சி வருது.
அது
இமயமலைக்கு போறாரு. அப்படி போய் தியானம் பண்ணோம்னா அந்த பாபாஜியே ஒரு கண்ணில் காட்சி கொடுக்குறாரு.
வைப்ரேஷன் தான் கிடைக்குமே ஒழிய காட்சியெல்லாம் கொடுக்க மாட்டாங்க. காட்சியெல்லாம் பார்க்கறதுக்கான வாய்ப்பு இல்லை. ஸோ ஜீசஸ் இருக்கிறாரு பூமியில, அவர் கூட இருந்தவர் தான். கண்ணில் நமக்கு தெரியுதா? இருக்கிறார், ஆனா தெரியாது. அவங்க ஒளி ஆயிட்டவங்க, நமக்கு பின்னால இருப்பாங்க, முன்னால இருப்பாங்க. சோ அந்த நிலை போனவங்க எல்லாம் சித்தர் நிலையெல்லாம் சிவன். சித்தர் நிலை என்பது சிவநிலை. அந்த நிலையை இவர் தேடல. Ilayaraja எடுத்துக்கோங்க, மிகப்பெரிய ஞானி, இசை ஞானி. அதை விட்டு கொஞ்சம் வெளியே வந்து தன் பிறந்த சமுதாயத்துக்கோ இந்த நாட்டு தமிழ்நாட்டுக்கோ ஏதாவது செய்யறாரா? இல்லை. அப்படி வெளியே வந்துட்டா அவர் கடவுள் ஆயிடுவார்.
யாரு?
Ilayaraja கடவுள் ஆயிடுவார், கடவுள் ஆயிடுவார்.
கரெக்டா சொன்னீங்க. ஆஹ் இப்ப கலைஞானி சொன்னீங்க. கலைஞானி இல்ல இல்ல அதுக்கு தான் வர்றேன்.
கலைஞானி கமலஹாசன். ஆஹ் ஆமா,
கலைஞர் பத்தி ஞானின்னு சொன்னீங்க. ரெண்டாவது வந்து இவரை சொன்னீங்க, Rajini சார் ஞானின்னு சொன்னீங்க.
சூப்பர் ஸ்டார்
மூணாவது இசைஞானி Ilayaraja சொன்னீங்க.
இசை ஞானி Ilayaraja, கலைஞானி கமலஹாசன்.
நாலாவது கலைஞானி. ஆஹ் அதை பத்தி
கடவுள் இல்லைன்னு சொல்றவர் நாத்திகவாதி. ஏன்னா கடவுளை பார்க்கல இல்ல.
அவர் பாருங்க,
ஆமா, கடவுள் இருந்தா நல்லது அப்படின்னு சொல்லக்கூடியவர். அவர் திரைப்படங்கள்ல கூட இது பண்ணுவார். அவர் சொன்ன வார்த்தை எனக்கு ரொம்ப பிடிச்சது. மிருகம் பாதி கடவுள் பாதி மிருகம் பாதி கலந்து செய்த கலவைதான் இது.
மிருகம் கலவை
உண்மை. நம்முடைய முந்தைய பிறவி விலங்கு, அடுத்த பிறவி இறைவன். அதை அப்படியே கான்சன்ட்ரேட் பண்ணார்.
கமலஹாசன்
ஆமா, Kamal உம் கூட மிகப்பெரிய ஞானிதான். ஏன்னா கண்ணுல பார்க்க முடியாது கடவுளை. கண்ணுல பார்க்கிற பொருளா இது? இல்ல. அவர் உள்வாங்கி உண்மையான ஒரு குருவை தேடி இறை அந்த ஒரு நிலை வந்தார்னா அவரும் மிகப்பெரிய,
ரொம்ப
ஏன்னா ஆற்றல் அவர்கிட்ட இருக்குது. சோ கலைஞானி, திரைஞானி, இசைஞானி, அரசியல் ஞானி, ஆமா, கவிஞானி Kannadasan.
அரசியல் ஞானி, நாலு பேர் ஆச்சு. அது யாரு? அதை பத்தி அப்படியே வர்றீங்களே.
ஏன்னா அந்த ஞானிகளுக்கு தான் அந்த வார்த்தை. இப்ப அந்த வா அவர் போயிட்டாருங்க, அந்த வார்த்தை போகுதா? ஆனா நீங்க பாடினீங்க, எத்தனை காலம் தான் ஏமாற்றுவார் இந்த நாட்டிலே, அந்த வார்த்தையை மாத்த முடிஞ்சா? போனால் போகட்டும் போடா, இந்த பூமியில் நிலையாய் வாழ்ந்தவன்
அது எத்தனை காலம் தான் ஏமாத்துறதுக்கு பாட்டு வந்து Kannadasan எழுதுனது அது
இல்ல, பா Kannadasan பாடல் தான்.
அப்படியா?
ஆக அந்த வரிகளை பாருங்க, அவ்வளவு தூய்மையா இருக்கும், ஞானமான வரிகள். அதனால ஆன்மீகத்துல மட்டும் ஞானிகள் இல்லை, அரசியல்லையும் இருக்காங்க, திரையுலகத்திலையும் இருக்காங்க, எல்லாத்துலயும் ஞானிகள். ஒரு நல்ல தெளிவான ஒரு வேலையை செய்யறாங்கன்னா ஞானம் உள்ளவன் ஒரே டயத்துல வேலையை முடிச்சிருவான்.
எனக்கு தெரிஞ்ச ஆன்மீக ஞானி நீங்க
நானு நான் என்னை ஞானின்னு சொல்லிக்கலாம், நாங்க அப்படி சொல்லக்கூடாது. ஏன்னா என்னுடைய குருநாதர் யோகிராம் சுரத்குமார், நான் ஒரு பிச்சைக்காரன், what can I do for you அப்படிம்பார். I am beggar ji, what can I do for you அப்படிம்பார். அவரே பிச்சைக்காரன் சொல்ற போது நான் அவருடைய சீடை, நான் என்னை பரதேசின்னு சொன்னேன். இதான் உண்மை. சிலர் சொல்லுவாங்க பரதேசி பரதேசினா பரந்த தேசங்களுக்கு அதிபதி பரதேசி, அந்த மாதிரி வார்த்தைகள். பரந்த தேசங்களுக்கு அதிபதி தான் பரதேசி. அசால்ட்டா பரதேசின்னுவாங்க. அதனுடைய உண்மையான விளக்கம் பரந்த தேசத்துக்கு. நான் ஞானின்னு சொல்றது காரணம், ஞானின்னு ஒரு திரைக்கதை எழுதினேன்.
நீங்க கதை கதை வசனம்லாம் எழுதிருக்கீங்களா?
யாருக்காக எழுதியிருக்கிறேனே.
சொல்லவே இல்லையா? ஒண்ணு
ஞானிக்கு அனைத்தும் தெரியும், சமையல் கலை தெரியும், கட்டடக்கலை தெரியும், நாடகக்கலை தெரியும். ஞானிக்கு ஓரளவுக்கு எல்லாத்துலயும் பாடக்கூடிய ஆற்றல் இருக்குது, எழுதக்கூடிய ஆற்றல் இருக்கு, எல்லாமே இருந்தா தான் ஞானி.
ஒரே ஒரு வரி மட்டும், ஏதாவது ஒரு வரி ஆன்மீகத்துல உங்க குரல் நல்லா இருக்கு, அதனால
என்ன வேணும்? நீ குரலுக்காக வேண்டியா? உம் ஜீவனால் அழிவது எதனாலே சிந்தித்த நாள் உண்டா? பசி எடுப்பது எதனாலே பகுத்துணர்ந்த நிலை உண்டா? விலை கொடுத்து வாங்கிவிட உயிரென்று ஒன்றுண்டா? மெய் வெளிச்சம் எதுவென்று உணரத்தான் மனதுண்டா?
அப்படியே ராகத்தோட பாட முடியல,
பாடலாம், எல்லாத்துலயும் இருக்கட்டும்.
எடுங்க அப்படியே பார்க்கலாம்.
பாட்டு சித்தன்னு சொல்லியிருக்கிறதுனால நிறைய பாடல் பாடி இருக்கிறேன்.
நல்லா இருக்கு, பிரமாதமா இருக்கு.
ஆமா, பசியை பத்தி நம்ம சொல்றோம் இல்லையா? இது பசிக்க வேண்டிய
வேற யாரு ஞானி இருக்கா?
இல்ல, இதுதான் இந்த இதுதான்
ஆஹ் அரசியல்ல கலைஞர், இசையில Ilayaraja, கமலஹாசன் அவர்கள், Rajini சார், இவங்க நான் Kannadasan பத்தி அற்புதமா சொன்னீங்க.
கவிஞானி, இந்த மாதிரி Kannadasan. ஆக இதுதான். அப்ப நான் என்னை ஞானின்னு சொல்றது காரணம், ஞானின்ற ஒரு கான்செப்ட் கதை எழுதுனதுனால. எதற்காக ஞானின்னு எழுதுனேன் அப்படின்னு
ஆஹ் அந்த கதை எழுதிருக்கீங்களே, அது என்ன கான்செப்ட் அது?
கான்செப்ட் மக்களுக்குள்ள தாய் தந்தை தான் கடவுள்னு சொல்லக்கூடிய ஒரு கான்செப்ட்.
சரி, அது சொ முழு கதையை சொல்ல வேண்டாம்.
மூணு மதங்களை தாண்டி சொல்லல, மூணு மதங்களை தாண்டி இப்ப உங்களுக்கு உயிர் கொடுத்தது யாரு?
ஆமாப்பா.
அப்பா. இந்த உடம்பு கொடுத்தது அம்மா. சிவன் வந்து கொடுத்தாரா? நபி வந்து கொடுத்தாரா? தேவன் வந்து கொடுத்தாரா? இயேசு கிறிஸ்து வந்து கொடுத்தாரா? யார் கொடுத்தா?
ஆ
X chromosome, Y chromosome.
ஓஹோ,
தந்தை தந்தை மூலமா உயிர் வருது, தாய் மூலமா உடம்பு வருது.
அப்ப கடவுள் கொடுத்தது இந்த உடம்பு இல்லைன்றீங்களா?
இல்ல, நீ கடவுளாகு, நீ பிறருக்கு கொடுத்தேன்னா நீ தான் கடவுள்.
ஓ,
பிறருக்கு நீ தட்டி பறிச்சேனா நீ சாத்தான்.
தட்டி பறிச்சுன்னா சாத்தான், கொடுத்தின்னா கடவுள்.
ஆமா ஆமா, கொடுத்தா கடவுள் தான்.
சரி,
உன்னிடத்தில் உள்ள ஒன்றை உலகெங்கும் தேடுகின்றாய். உன்னிடத்தில் உள்ள ஒன்றை உலகெங்கும் தேடினாலும் உன்னிடத்தில் உள்ள ஒன்றை உணராமல் நீ இருந்தால் உன்னிடத்தில் உள்ள ஒன்றை உன்னால் காண முடியாது. உனக்குள்ளதானே சிவன் இருக்கிறார். ஒரு பொருளை தூக்கணும்னா சக்தி இருக்கா? ஒருத்தர் ஃபைட் பண்ணணும், சக்தி.
அப்ப சிவனும் சக்தி எங்க இருக்குது? சிவனும் இருப்பது உனக்குள்ளே, சக்தி இருப்பது உனக்குள்ளே, யமனும் இருப்பது உனக்குள்ளேதான். ஒருத்தனை கெடுக்கணும், நாசம் பண்ணணும், அழிக்கணும், வெட்டணும், குத்தணும், நீதான் யம. சோ இவனுக்குள் தான் எல்லாம். நான் சம்டைம்ஸ் சொல்லுவேன், ஆதியும் நானே, அந்தமும் நானே, ஜோதியும் நானே, உன் சொந்தமும் நானே சொல்லுவேன். ஏன்னா எனக்குள் சிவனை கண்டேன். நான் சிவன் சொல்றேன்ல, எனக்குள் இறைவனை கண்டேன்.
பொதுவா
பொதுவானது, அது சிவனா இருக்கட்டும், தேவனா இருக்கட்டும், அல்லாஹ் ஆஹ் இதுதான்.
நீ கடவுளை பாத்திருக்கியா அப்படின்னா
கண்ணிலே காணாத ஒன்றை கடவுள் என்று சொல்லுகின்றார், கண்ணிலே காணாத ஒன்றை பேய் என்றும் சொல்லுகின்றார், கண்ணிலே காணாத ஒன்றை காற்றென்றும் சொல்லுகின்றார். கண்ணிலே காண்பதெல்லாம் காலத்தின் மாயை. பார்க்க முடியுமா? ஆலயத்தில் ஆண்டவனை அலைந்து தேடும் மானிடா, உடல் ஆலயம் உயிர் தெய்வம் என்பதே உண்மை. மடல் வாழை மரம் என்றால் இரு குலையா தள்ளிவிடும், உடலாடி ஓய்ந்து விட்டால் உயிரங்கா இருந்து விடும். உயிர் தான் சிவன்.
அம்மா
சிலை வடித்த சிற்பியை மனிதன் என்று சொல்லுகின்றாய், சிலையான சிற்பத்தை தெய்வம் என்று தொழுகின்றாய். சிலை குடைத்த கல்லின் பாதி தெருப்படிக்கு போட்டு விட்டால் படிக்கு பூஜை செய்வாயா? பகுத்துணர்ந்து கூறிடுவேன்.
அருவியா கொட்டுதே,
பலர் கூடி வணங்கினாலும் பகவானும் வருவானா? பகவானே வந்தாலும் பாவி நீயும் காண்பாயா? மலர் தூவி ஓதிடனும் மந்திரங்கள் சொல்லிடனும் மனதுக்குள் உணராமல் மறித்தாலும் காண்பாயா?
அம்மா
சிறைக்குள்ளே அடைத்து விட்டால் சிந்தையும் தடைபடுமோ? மறைபொருள் அறிந்தாலும் இறை என்று வந்துடுமோ? கரைபடா மனதுடனே கலங்கமற்ற நினைவினிலே குறைவில்லா பேரொளியை நினைவிலே காண்பாயே. கண்ணுல பாக்குற கான்செப்ட் இல்லை கடவுள்.
எனக்கு புல்லரிக்குது, வந்துருச்சு, வர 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 வந்துருச்சு.
இறைவா, இதெல்லாம் குருநாதர் எனக்கு கொடுத்த பிச்சை அனுபவம். காடு மலை பிரதேசம் அலையிறோம். என்ன அறிவுனா என்ன, உயிர்னா என்ன, உலகம்னா என்ன, யார் தேடுவா? எல்லாரும் பணத்தை தேடிட்டு இருக்காங்க. நான் மட்டும்
இது வெளி உலகத்துக்கு இது போன்ற ஒரு கருத்துக்களை வந்து வெளிப்படுத்த ஒரே நோக்கம் தான்.
கேட்க மாட்டாங்க, கேட்க மாட்டாங்க.
ஆனா பொறுமையா இருந்தது கேட்கறதுக்கு.
கேட்கறதுக்கு உண்மை, ஆனா கேட்கறதுக்கு ஒண்ணு இல்லைங்க.
கேட்டால் அதுல எவ்வளவு
மாயா மாயா உலகம். இதே நான் பர்டிகுலரா சொல்ல விரும்பல. நித்யானந்தம் எடுத்துக்கோங்க, என் கண்ணு முன்னாலதான் திருவண்ணாமலை இருந்தாரு. யோகத்தை படிச்சு ஒரு ஜீசஸ் மாதிரி வானத்துல பறக்கிறது கத்திருக்கலாம். குண்டலினி ஒரு யோகத்தை படிச்சு இன்னைக்கு மக்களை ஏமாத்தி நிறைய பேரை பைத்தியமாக்கிட்டு அரை பைத்தியம் ஆயிட்டாங்க. இன்னைக்கு கைலாசா அப்படின்னு போய் பணம் பொருள் புகழ், அவனே சிவன்.
அது ஒரு கம்பெனி, பயங்கரமான பெரிய கம்பெனி.
அது ஒரு ஜாக்கி வாசுதேவ். இந்த மாதிரி நார்த்ல பாத்தீங்கன்னா நிறைய பாபா.
அவங்கெல்லாம் உண்மையிலேயே சாமியார் இருந்தவங்கள.
எப்படி சாமியாரா இருந்தா ஒருத்தர் போய் இப்ப பாபா பாருங்க காலடி மண்ணுங்க எத்தனை பேர் செத்தாங்க. கடவுளா? கடவுள் நிலைக்கு உயரணும் அப்படின்னா அட்டமா சக்திகளை படிக்கணும். அனிமா, மகிமா, லகிமா, கரிமா, பிராப்தி, பிரகாமியம், வாசித்துவம், ஈசத்துவம், எட்டு சித்து. அந்த எட்டு சித்தனையும் படிச்சாத்தே சித்தராக முடியும். அப்படி எட்டு சித்தையும் முடிச்சவங்க ஏழே பேர் தான் இன் யூனிவர்ஸ். நம்ம வணங்கக்கூடிய ஈஸ்வர் பரமசிவன்.
இன்னொரு இன்னொரு தடவை கேட்கிறேன், நீங்க எவ்வளவுதான் படிச்சிருக்கீங்க?
ம் நானா நான் பழைய டென்த்து தான்.
என்ன மாதிரி பல எவ்வளவு சுவாரஸ்யமான கருத்துக்கள் நிறைய.
உலக அனுபவங்கள் தான், உலக அனுபவங்கள் தானே ஒழிய நான் டாக்டரேட் வாங்கணும் அப்படிலாம் ஆசை, ஆனா அவ்வளவுலாம் படிக்கல. இந்த ஞானம் பத்தாம் அறிவு இதை படிச்சுக்கிட்டேன். அனுபவம் தாங்க. வயசு அறுபத்தி நாலு ஆச்சு. ஓடுனது இந்தியா முழுக்க. படிச்சது பைபிள், பகவத்கீதை, குர்ஆன். தெருவுல கீழே பேப்பர் கிடைத்தாலும் எடுத்து படிப்பேன். ஏதோ ஒரு மெசேஜ் அதுல இருக்கும், உள்வாங்கிக்கிருவேன். எப்படியா ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டதான். நீங்க ஒதுத்தீங்கன்னா வேலையில்லா இந்த மரம் வீதியிலே நிற்குதடா, காய்த்த மரமாய் இருந்தும் கல்லறிவது என்னடா. அப்ப நான் ஏதாவது சொன்னேன்னா எகைன்ஸ்டா வருவாங்க.
நீங்கள் ஒரு கலைஞர் கட்டிய ஆன்மீக நண்பர்களுக்கு தெல்ல தெளிவாக ஞானிகளை பற்றி மிக பிரமாதமான ஒரு கருத்துக்களை சொன்ன எங்கள் ஞானியை வாழ்த்தி விடைபெறுகிறோம். நேரத்தை ஒதுக்கி எங்களுக்கு பேட்டி கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி. வணக்கம்.
வணக்கம், வணக்கம். ஞானத்தினுடைய தெளிவுகளை கேட்டுட்டே இருக்கீங்க. நீங்க கேட்கறது மட்டும் இல்லாம எல்லா மக்களுக்கும் அது போய் சேருது. அது எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஏன்னா நான் பெற்ற இன்பம் பெருக வையகம். ஒருத்தரால் சொல்லிட்டு போகணும். அண்ணா வந்தார், ஒன்றே குலம் ஒருவனே தேவன் சொன்னார். பத்தறிவு இந்த உலகத்துல இருக்குன்னு சொல்லக்கூடியது இந்தியா, அது தமிழ்நாடு, இந்த பரதேசி.
ரொம்ப நன்றி.
வாழ்த்துக்கள். நன்றி, நன்றி, நன்றி. ஆயுஷ்மான் பவ.